காளையார் கோவில் அருகே நடைபெற்ற வடமாடு மஞ்சுவிரட்டு 15 காளைகள் 135 மாடுபிடி வீரர்கள் பங்கேற்பு. மாடு முட்டியதில் 2 வீரர்கள் காயம்.
Sponsored by the Leaders Group of Schools, CBSE and Metric, Karaikudi.
மாவட்டமா மதுரை மாவட்டமா? வல்ல நாட்டு காடை கருப்பர் துணையோடு அதிர காளையா? சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். வாழ ஒரு ஆள் தம்பி, வாழ ஒரு ஆள், வாழ ஒரு ஆள் தம்பி, வாழ ஒரு ஆள் தம்பி. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் அருகே முத்தூர் வாணியங்குடியில் கோயில் திருவிழாவை முன்னிட்டு மாபெரும் வடமாடு மஞ்சுவிரட்டு போட்டி நடைபெற்றது. இதில் சிவகங்கை, புதுக்கோட்டை, மதுரை, திண்டுக்கல் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த 15 காளைகளும் ஒரு அணிக்கு 9 பேர் வீதம் 135 வீரர்களும் கலந்து கொண்டனர். வட்டமாக அமைக்கப்பட்ட திடலின் நடுவே கயிற்றில் கட்டப்பட்ட காளையை 9 பேர் கொண்ட மாடுபிடி வீரர்கள் 25 நிமிடத்தில் அடக்க வேண்டும். விறுவிறுப்பாக நடைபெற்ற இப்போட்டியில் காளைகளை அடக்கிய வீரர்களுக்கும் அடங்க மறுத்த காளையின் உரிமையாளர்களுக்கும் பரிசு பொருட்களும் ரொக்க பரிசும் விழா குழுவினரால் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இதில் காளைகளை அடக்க முயன்றபோது 2 மாடுபிடி வீரர்களுக்கு காயம் ஏற்பட்டது. காயமடைந்தவர்களுக்கு அங்கு அமைக்கப்பட்டிருந்த முதலுதவி சிகிச்சை மையத்தில் சிகிச்சை அளிக்கப்பட்டது. போட்டியினை காளையார்கோவில், முத்தூர், வாணியங்குடி, கொல்லங்குடி மற்றும் சுற்றுவட்டார பகுதியிலிருந்து ஏராளமான பார்வையாளர்கள் உற்சாகமாக கண்டுகளித்தனர்.
வாழ ஒரு ஆள் தம்பி, வாழ ஒரு ஆள், வாழ ஒரு ஆள் தம்பி, வாழ ஒரு ஆள் தம்பி. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சீட்டி அடியுங்கள், மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் பையூர் கொடிக்காடு கோட்டை பில்டர்ஸ் பாக்கியராஜ் அவரது வேட்டையன் காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து. ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காளையா காளையர்களா? எங்க வந்துடும்? காளையா காளையர்களா? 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 மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில்
Sponsored by the Leaders Group of Schools, CBSE and Matric, Karaikudi.